யோசேப்பினுடைய வாழ்க்கையில கர்த்தர் இருந்தது அவரை விற்று போட்ட சமயத்தில், அவர் அடிமையாய் வேலை வாங்கப்பட்ட சமயத்தில், அவர் நசுக்கப்பட்ட சமயத்தில், அவரை குழிக்குள் போட்ட சமயத்தில், அவர் செத்து போயிட்டாருன்னு சொல்லி பொய் சொல்லி அவங்க தகப்பன் இடத்துல போய் இவங்க எல்லாம் சொன்னாங்க. அதற்காக ஒரு ஆட்டை அடித்து, ஒரு மிருகத்தை அடித்து அந்த ரத்தத்தை அந்த ட்ரெஸ்ல பூசிட்டு, இப்ப என்ன அர்த்தம்னா தன்னுடைய தம்பியினுடைய சட்டையை கூட உருவி விட்டுருக்கிறாங்க. எவ்வளவு தூரம் மிக மோசமாய் யோசேப்பு நடத்தப்பட்டிருக்கிறான்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு நாடு விட்டு நாடு, அங்க என்ன வேணாலும் நடக்கலாம், கொலை செய்யப்படலாம், எதுவுமே தெரியாது, பாஷை தெரியாது, எதுவுமே தெரியாது. அடிமையாக விற்கப்பட்ட ஒரு நபருடைய ஒரு மனநிலைமை எந்த அளவுக்கு பதைபதைப்போட இருக்கும், மனதெல்லாம் அடித்து கொள்ளக்கூடிய நிலைமையா இருக்கும். அவர்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற கூட்டம் அல்ல. அடிமைகளை சர்வசாதாரணமாய் கொலை செய்கிற ஒரு கூட்டத்துல கொண்டு போய் தள்ளப்பட்டிருக்கும் பொழுது கர்த்தர் என்னோடு கூட இருப்பார்னு எப்படி தெரியும்? கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் அப்படிங்கிறது வேற யாருக்கு வேண்டுமானாலும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் யாருக்கு தெரிந்திருக்க வேண்டும்? யோசேப்புக்கு தெரிந்திருக்க வேண்டும். யோசேப்புக்கு தெரிஞ்சதுனாலதான் அவர் அவ்வளவு சூழ்நிலையிலும் அமைதியாக இருக்க முடிந்தது. ஒருவேளை யோசேப்புக்கு கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாருன்னு தெரியாட்டி என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் அவருடைய வாழ்க்கையில வெளிப்படுவது முறுமுறுப்பு, கவலை, நம்பிக்கையின்மை. அடுத்து பாத்தீங்கன்னா தற்கொலை எண்ணங்கள். இனி நான் ஏன் உயிர் வாழணும்? ஏன்னா அவருடைய வாழ்க்கைக்கு ஏதாவது எதிர்காலம் இருக்கா? நம்ம வாழ்க்கைக்காவது ஏதோ ஒரு எதிர்காலம்னு ஏதோ ஒன்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம சுதந்திரமா இருக்கிறோம். சரி, நாளைக்கு நம்ம பிள்ளைய வந்துருவாங்க, சரி நம்ம துக்கத்துல அவங்க என்ன செய்வாங்க, ஒரு பங்கெடுப்பார்கள், அட்லீஸ்ட் அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதுன்னு நினைக்கலாம். ஒரு சிலருக்கு பரவாயில்ல, நாளைக்கு எனக்கு நல்ல காலம் பிறக்க வாய்ப்பு இருக்கிறது பிரதர், என்ன செய்ய போறீங்க? கல்யாணம் பண்ண போறேன் பிரதர், வெரி குட், நல்லதுதான். ஏதோ ஒரு. ஆனா யோசேப்புக்கு ஏதாவது நாளைக்கு எனக்கு கல்யாணம் ஆயிரும், அதுக்கப்புறம் என் லைஃப் மாறிடும் அப்படியா? யோசேப்புக்கு கல்யாணம் ஆகக்கூடிய நிலைமை இல்லை. அடிமை, அடிமைக்கு யாரு கட்டி வைப்பா? அவங்க லைஃபே கேள்விக்குறி. இனி எதிர்காலத்துல நீ எப்படிப்பா இருப்ப? எதிர்காலத்திலேயே சாகிற வரைக்கும் நான் இப்படித்தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு அடிமை பெரிய லெவலுக்கு உயர்த்தப்பட்டதா சரித்திரமே இல்லை. ஆனா கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். ஆனா அந்த எண்ணம் மாத்திரம், அந்த நம்பிக்கை மாத்திரம் யோசேப்பினிடத்துல இல்லாவிட்டால் அவர் தான் உலகத்திலே பரிதபிக்கப்படத்தக்க மனுஷனா இருப்பாரு. நம்பிக்கையற்ற ஒரு மனிதனை நீங்கள் பார்த்திருக்கிறீங்களா? அவர் லைஃப்ல எதுவுமே நல்லா இருக்காது. நம்பிக்கை இல்ல, லைஃப்ல ஒரு கோல் இல்ல, ஒரு பிடிமானம் இல்லைன்னா அந்த லைஃப்ல எதுவுமே இருக்காது. காலையில எழுந்திருக்கிறதுல இருந்து தூங்க போற வரைக்கும் அவர் எப்படி இருப்பாருன்னா ஒரு நடைபிணமாக வாழ்ந்து கொண்டிருப்பார். எதையும் அவரால் கரெக்டா செய்ய முடியாது, சந்தோஷமா இருக்க முடியாது, நிம்மதியா இருக்க முடியாது, எதையுமே செய்ய முடியாது. ஏன் அவர் அப்படி இருக்கிறாருன்னா அவருக்கு பிடிமானமாக எதுவுமே இல்லை.
யோசேப்புடைய வாழ்க்கையிலும் பிடிமானமா எதுவுமே இல்லை. அவருக்கு இருக்கிற ஒரே ஒண்ணு என்னன்னா வேலை செய்யணும், அவ்வளவுதான். அவருக்கு இருக்கிற உரிமை ஒண்ணுமே கிடையாது. என்ன செய்யணும்? வேலை செய்யறது மட்டும்தான் அவர் உரிமையா இருந்தது. சாப்பிட்றது கூட அவர் உரிமை கிடையாது. அவங்க சாப்பாடு போட்டா சாப்பிட்டுக்கணும். ஆனா எது உரிமையாக இருந்தது? வேலை. நீ நல்லா இருக்கியோ நல்லா இல்லையோ, உடம்பு சரியா இருக்கோ சரி இல்லையோ, 24 மணி நேரம் நீ வேலை செய்யணும், அவ்வளவுதான். நமக்காவது 24 மணி நேரம் வேலை செய்தால் சம்பளம் என்கிற ஒன்று கிடைக்கும். அடிமைக்கு சம்பளம் கிடையாது, சாப்பாடு மட்டும் கிடைக்கும். ஏன்னா அப்பதான் அவங்க அடுத்து வேலை செய்ய முடியும். எந்த ஒரு எதிர்பார்ப்பே இல்லாத வாழ்க்கையில மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையில யோசேப்பு தள்ளப்பட்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை, still God is with me, தேவன் என்னோடு கூட இருக்கு. எனக்கு அன்பானவர்களே, நீங்க எவ்வளவு மோசமான சூழ்நிலையில பிரயாணப்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, இந்த நம்பிக்கையை மாத்திரம் விட்டு விடாதீங்க. உங்களோடு கூட யார் இருக்கிறா? கர்த்தர் இருக்கிறார். நீங்க நினைக்கலாம், நான் இன்னும் இந்த கர்த்தரை ஏற்றுக்கொள்ளல பிரதர், நான் எங்கேயோ வேற சாமியெல்லாம் கும்பிடுறேன், அப்பப்ப இயேசுநாதர் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், வழிபட்டு கொண்டு இருக்கிறேன். ஈவன் கர்த்தரை அறியாதவர்களோடு கூட பல சமயங்களிலே தேவன் இருந்து அவர்களை தன்னை நோக்கி திருப்ப போராடி கொண்டிருக்கிறார். இவங்க என்னை அறிந்து கொள்ள மாட்டாங்களான்னு அவங்களோடையும் தேவன் என்ன பண்ணுகிறார்? போராடி கொண்டிருக்கிறார். தெரியுங்களா? பல வசனங்கள் சொல்லுகிறது. ஏன் வெள்ளத்துல நோவா காலத்துல அழிக்கப்படும் போது கூட என்னோட ஆவி மனிதனோட என்ன செய்கிறது? அப்ப போராடி இருக்கிறாருன்னு அந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. அப்பேற்பட்ட மக்களோடு கூட தேவன் இருந்து போராடும் பொழுது அவரை ஏற்றுக்கொண்ட கடுகளவு விசுவாசம் உள்ள உங்களோடு கூட தேவன் இருக்க மாட்டாரான்னு நான் கேட்கிறேன். உங்களோடு கூட இருக்கிறார், பயணிக்கிறார், உங்கள் மீது அக்கறையா இருக்கிறார். உங்களுடைய கவலைகளை எல்லாம் என்ன பண்ணுங்க, அவர் மேல தூக்கி வச்சிருங்க. ஒரு சகோதரன் இப்படியாக சொன்னார், தேவன் என்ன மூட்டை தூக்குறவரா? அவர் என்ன இவ்வளவு மோசமாய் நடத்தி கொண்டிருக்கிறீங்க? ஏன்னா பிரசங்கத்துல இவர் சொன்னாராமா, உங்களுடைய கவலைகளை எல்லாம் என்ன செய்யுங்க, அவர் மேல தூக்கி வைத்து விடுங்கள். பிரசங்கத்துல மட்டும் அவர் சொல்லல, வசனமே அதை சொல்லுகிறது. நீங்க ஏன் அதை சுமக்குறீங்க? அந்த கவலைகளை தூக்கி யார் மேல வச்சிருங்க? யோசேப்பினுடைய கவலைகள், யோசேப்பினுடைய நம்பிக்கையின்மை, இது என்ன எண்ணம் வந்தாலும் சரி, அதையெல்லாம் தூக்கி தேவன் மேல வச்சுட்டு, ஆண்டவரே நீர் எங்களோடு என்ன செய்கிறீர், இருக்கிறீர். ஒருவேளை யோசேப்பு கூட தேவன் இருக்கிறாரு அப்படிங்கிறத அவர் அறியாவிட்டால் அங்கு மிகப்பெரிய மோசமான எண்ணங்கள் தான் அவருக்கு வந்திருக்கும். சோ முறுமுறுப்பு, பிரச்சனைகள், அதுக்கப்புறம் தவறான நடக்கைகள், பாவங்கள் எல்லாம் வந்திருக்கும்.